பூமிக்கு மேலே மனிதன் செய்கிற அட்டூழியங்களால தான் இவ்வளவு தவறுகள். மனிதன் எவ்வளவு ஆணவத்தோடு நடக்கிறான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, குர்ஆன் சொல்லும், இந்த பூமியில் ஆணவத்தோடு நடக்காதுன்னு சொல்லும். மனிதன் ஆணவத்தோடு நடக்கிறான், தன்னை தண்டிக்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறான், தன்னை கண்காணிக்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறான். அந்த பாவங்களால், உலகத்தில் நடக்கிற இந்த அநியாயங்களால் அல்லாஹ் இப்படியெல்லாம் பேரழிவுகளை நம் கண் முன்னால் காட்டுறான். கடந்த இரண்டு வாரங்கள் ஹராமான எத்தனையோ வருமானங்கள் குறித்து நாம் சொன்னோம். அந்த ஹராமான காசெல்லாம் உலகத்தில் சேரும்போது இத்தகைய அழிவுகளை தருது. அல்லாஹ் நோய்களை கொண்டு சோதிக்கலாம், பல வகையான சோதனைகளை அல்லாஹ் தருகிறான். இந்த நேரத்தில் அங்கே உள்ள மக்கள் எல்லோருக்குமே நாம் வந்து ஆறுதல் சொல்கிறோம். துன்பத்தின் போது பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மார்க்கம் அதைத்தான் வலியுறுத்தியது. சஹாபாக்கள் காலத்திலையும் பல வகையான துன்பங்கள் வந்திருக்குது. ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஒரு பெரிய காலரா நோய் வந்தது சிரியா பகுதிகளில். பல நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் இறந்தாங்க. ஆனால் யாருமே துவண்டு போகல. அந்த காலரா நோய் வந்தால் அதை தாங்கி கொண்டாங்க. அந்த நோயினுடைய நன்மை எதிர்பார்த்தாங்க. அந்த நோயில மரணிப்பதை பெரிய பாக்கியமாக, ஷஹீதாக அவங்க கருதுனாங்க. அப்போ அதனால சோதனைகள் வருகிற போது முஸ்லிம்களுடைய அழகு என்ன? நாம் விதியை நொந்து கொள்ளக்கூடாது, அல்லாஹுடைய விதியை பொருந்தி கொள்ளணும். அல்லாஹ் என்ன விதித்தானோ அதுதான் நடந்தது. இதான் சஹாபாக்களுக்கு பெருமானார் கற்றுக் கொடுத்தாங்க. ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய சஹாபி பெண்மண்க பெண்மணிகளில் ஒரு மிகச்சிறந்த ஒரு பெண்மணி அவங்க. அவங்களுடைய கணவர் அபூ தல்ஹா. அவங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் நிக்காஹ் இருக்கிறது ரொம்ப வித்தியாசமாக நடந்தது. அபூ தல்ஹா இஸ்லாத்தை ஏற்காத காலகட்டம், பெருமானார் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனா வந்த ஆரம்ப காலகட்டம். உம்மு சுலைமுடைய முதல் கணவர் அவர் ஓடி போயிட்டார். அவர் போன இடத்துல கொல்லப்பட்டுட்டார். அவரும் காஃபிரா இறந்து போனார். உம்மு சுலைம் விதவையாகத்தான் இருந்தாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்கு அபூ தல்ஹா ஆசைப்பட்டு நான் அவங்கள நிக்கா செய்கிறேன்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் ஒரு காஃபிருக்கு முஸ்லீம் பெண் மனைவியாக இருக்கலாம், சட்டம் அப்படிதான், அன்னைக்கு தடை வரல. அதே போலத்தான் ஒரு காஃபிரான பெண் முஸ்லீமான ஆம்பளை கட்டிக்கலாம், எந்த தடையும் இல்லை. அதுக்கு பிறகு ஆறாம் ஆண்டு தான் அந்த சட்டம் வருது. திருமணம் செய்கிறதா இருந்தால் முஸ்லீம் முஸ்லீமை தான் நிக்காக பண்ணணும்னு சொல்லி. உம்மு சுலைம் நினைச்சிருந்தா உடனே அபூ தல்ஹா கேட்டு வந்ததுமே அவர் மதீனாவுடைய பெரிய பணக்காரர் தான், கல்யாணம் பண்ண ரெடின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த அம்மா உடனே சம்மதிக்கல. நான் அல்லாஹ் வணங்குறவன், நீர் கல்லையும் மண்ணையும் வணங்குறவர், நான் எப்படி உம்மை கல்யாணம் செய்ய முடியும்? நீங்கள் முஸ்லீம் ஆகுங்க, எனக்கு மகரே தர வேண்டாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை மகராக ஆக்கி உங்களை கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் முஸ்லீம் ஆனார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நிக்காஹ் பண்ணாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் அபூ தல்ஹா உம்மு சுலைம் இருவருக்குமே ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் பேர் தான் ஹஃப்ஸ். அந்த பையனுக்கு தான் நான் சொன்னேன் அரபுகள் மூணு பேர் வைப்பாங்க. அந்த பையன் தான் அபு உமைர் அப்படிங்கிற ஒரு குறிப்பு பெயர். இந்த பையனுடைய பெயர் ஹஃப்ஸ்ன்னு சொல்லி. ஒரு நாள் அபூ தல்ஹா அவர்கள் தன்னுடைய வேலைக்காக பக்கத்தில் உள்ள எங்கேயோ ஊருக்கு போயிருக்கிறாங்க.
வீட்டில் அந்த ஹப்ஸுங்கிற பையன் சிறுவர்களோடு விளையாடி கொண்டிருக்கிறான். மாலை நேரத்தில் வீட்டுக்கு திரும்பி வர்றான். பையனுடைய முகத்தில் ஏதோ வாட்டம் தெரியுது. உம்மு சுலைம் நினச்சாங்க, சரி ஏதோ பையன் விளையாடினதில் களைச்சு போய் இருக்கிறான், ஏதாவது சமைச்சு கொடுத்தா சரியாயிடும்னு சொல்லி கொஞ்ச நேரம் பையனை உறங்க வச்சுட்டு தான் போய் சமையல் கட்டில் சமைக்கிறாங்க. உணவு ரெடியானது மகனை கூப்பிட்றாங்க, சத்தம் இல்லை. பக்கத்தில் வந்து பார்க்குறாங்க, மகன் இறந்து போயிட்டாங்க. ஹப்ஸுங்கிற அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. மாலை நேரம். இப்போ கணவர் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துடுவார். அந்த காலத்தில் வீடுகளில் விளக்கெல்லாம் கிடையாது. அன்னை ஆயிஷா சொல்லுவாங்க, புயூத்தி யௌம இதின் லைஸ ஃபீஹா மசாபி, வீட்டில் விளக்கு இல்லை. இப்போ கணவர் வெளியிலிருந்து வந்ததுமே இந்த தகவலை எப்படி சொல்கிறது, வேண்டான்னு சொல்லி மகனை, இறந்து போன மகனை ஒரு அறையில் வச்சிட்றாங்க. அவர் வீட்டுக்கு திரும்புகிறாரு, வந்து கேட்குறாரு, எங்கே என் மகனை கூப்பிடு, ஹப்ஸை கூப்பிடுன்னு சொல்கிறாரு. உம்மு சுலைம் சொன்னாங்க, இல்லை, இன்னஹு கதிஸ்தரா, அவர் ஓய்வெடுத்து கொண்டாருங்கிறாங்க. ஓய்வெடுத்து கொண்டாருன்னு அந்த அம்மா சொன்னது உலகத்தினுடைய கஷ்டத்தை விட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லி, இவர் விளங்கிக்கிட்டாரு தூங்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி தன் கணவருக்காக தன்னை அலங்கரித்து அந்த இரவுல அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபடுறாங்க. காலையில் அழகான முறையில் தன் கணவருக்கு மகன் இறந்ததை விளக்குனாங்க. ஒருத்தர் ஒரு பொருளை உங்கள்கிட்ட இரவலாக கொடுத்து அந்த இரவல் பொருளை பல வருஷமாக அனுபவிச்சிங்க. அனுபவித்த நேரத்தில் திடீர்னு உரியவர் கேட்குறார், கொடுன்னு சொல்லி. இப்போ கஷ்டத்தோடு கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை, அடுத்தவன் பொருளை கேட்டால் கொடுத்துட வேண்டியதான். அல்லாஹ் நமக்கு ஹப்ஸுங்கிற ஒரு குழந்தை இரவலாக கொடுத்தான், அல்லாவே வாங்கிக்கிட்டான்னு சொல்லி, அல்லாவே வாங்கிக்கிட்டான். அவன் கொடுத்த இரவல் தான், நமக்கு சொந்தமானதல்ல, கொடுப்பதும் எடுப்பதும் அவன் தானேன்னு சொல்லி அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நடந்ததை சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் லஹுமா ஃபீ லைலத்திஹிமா, இரவில் இவர்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டார்களே அதில் பரக்கத்து செய் என்று. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நிறைய சாலிஹான நன்மக்களை கொடுத்தான். அந்த பெண்ணுடைய பொறுமை, மகனை இழந்த அந்த விஷயத்தை கூட கணவனிடத்தில் அவ்வளவு பக்குவமாக சொன்னான். துன்பங்களின் போது எவ்வளவு அழகான பக்குவம் வேண்டும் என்பதை இதை விட ஒரு அழகான வரலாறை சொல்ல முடியாது. இதனால கேரளாவில் உள்ள முஸ்லிம்கள் நல்ல முஸ்லிம்கள், இறை நம்பிக்கையிலும் மற்ற விஷயங்களும் நல்ல மக்கள். அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். இது போன்ற சோதனைகளிலிருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும். சோதனை வந்து விட்டால் பொருந்திக் கொள்ளணும், சோதனை எதிர்பார்க்க கூடாது. வந்த சோதனையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து பொறுத்து கொள்ளணும். இதைத்தான் நாம வயநாட்டு மக்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த சோதனை அவர்களுக்கு நன்மையாக மாற்ற வேண்டும். இந்த சோதனையில் அவர்களுக்கு என்ன நலவை அல்லாஹ் வச்சிருக்கிறான், என்ன சிறு ரகசியம் இருக்குது என்பதை மனிதர்கள் நம்மால் உணர முடியாது. அந்த மக்களுக்கு நம்மிடம் ஆறுதல் சொல்வதற்கு வார்த்தைகளும் கிடையாது. எனவே அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை ஒப்படைத்து அல்லாஹ் அதை நன்மையாக மாற்றித்தர வேண்டும். மனித சமூகத்திலே இது போன்ற பேரழிவுகள் ஏற்படாமல் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக, எல்லா குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நாட்டில் உலகத்திலே நிலவுகிற குழப்பம்.